ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம விலாக் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாள் ஆச்சு விலாக் போட்டும். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, மாங்காய் போட்ட மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த விலாக் வந்து போன வாரம் சண்டே அப்போ எடுத்தது. கட்லா மீன் ரெண்டு கிலோ, அப்புறம் அயில மீன் வந்து ஒரு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. குழந்தைகளுக்கு பொரிச்சு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. குழம்புக்கு தனியாக, வறுக்கிறதுக்கு தனியாக, தனியாக தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அமுத்தி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் எப்பயுமே மீன் குழம்பு வந்து வா மண் சட்டியில் தான் வச்சு வைப்பேன். மண் சட்டியில் வந்து ஆயில் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு நாலு ஸ்பூன் நாலு கரண்டி ஊற்றிட்டு, அப்புறம் ஒரு குழி கரண்டி நல்லெண்ணெய், அப்புறம் ஒரு ஒரு மூணு ஸ்பூன் விளக்கெண்ணெய், மூணு எண்ணெய் கலந்து ஊற்றினா மீன் குழம்பு வந்து நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச ஒரு அடி வெந்தயம், ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வணங்கணும். அப்புறம் தக்காளி ஒரு மூணு, அப்புறம் பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வணக்கி விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வணக்கணும். அப்புறம் வந்து விலாக் போடும்போது நிறையா விலாக் என்னோடய விலாகில் வந்து ஏதாவது குறைகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் மீன் குழம்பு வந்து எப்பயுமே மண் சட்டியில் வச்சா நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. மண் சட்டியில் வந்து ச சமைச்சு சாப்பிட்றது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வந்து யூடியூப்ல நிறையா விலாக்கு நிறையா பேர் போடுறாங்க. என்னோடய நானும் சரி போடல, நான் வந்து என்னோடய ஃபேமிலி, என்னோடய குழந்தைகளுக்கு நல்லா ஒரு அம்மாவாக, அப்புறம் குடும்பத்தை பாதுகாக்கிற ஒரு தலைவியாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து வடித்து ஆக்கியாச்சு, சாப்பாடு ஆயிடுச்சு. குழம்பு நல்லா தாளித்து விட்டுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு கொதிக்கட்டும். மீன் வந்து அப்புறம் போடணும். புளி ஊற வச்சு தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. இது வந்து ரசத்துக்கு கூட்டு கலக்கி வச்சாச்சு. ரசம் தாளிச்சிக்கலாம். அப்புறம் வந்து ரச ரெசிபி வந்து எல்லாத்துக்கும் தெரியும். குழம்பு கொதிஞ்ச மீன் போட்டாச்சு. மீன் போட்டது வந்து ஒரு ஒரு அஞ்சா ஒரு ஏழு எட்டு நிமிஷம் போட்டு கொதி ஒரு ரெண்டு கொதியில் வந்து மீன் குழம்பு ஆஃப் பண்ணிடணும். இல்லாட்டி ரொம்ப கொதிச்சிச்சின்னா மீன் வந்து கரைஞ்சி போயிடும். ரசம் கொதி வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ரச ரெசிபி வந்து நிறைய இதில் போட்டிருக்காங்க, அதனால் ர ரசத்தோட ரெசிபி வந்து நான் சொல்லலை. இன்றைக்கி வந்து மீன் குழம்புல வந்து நான் மாங்காய் போட்டு வச்சுருக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப் பார்த்து தான் சரி எல்லாருமே மாங்காய் போட்டு மீன் குழம்பு வைக்கிறாங்க, நம்மளும் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு போட்டு வச்சேன். ஆனால் மீன் குழம்பு இன்றைக்கி அற்புதமாக வந்துருந்துச்சு. பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். குழந்தைகள்லாம் லீவு லீவு நாளில் இருக்கும்போதும் மீன் குழம்பும் இல்லாட்டி சண்டே அப்போ எப்பயுமே எங்கள் வீட்டில் மீன் குழம்பு இல்லாட்டி சிக்கன் இல்லாட்டி மட்டன், எல்லார் வீட்லேயுமே பொதுவாக மட்டன் சிக்கன் அதுதான் எடுப்பாங்க. மீன் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா ஒரு டைம் எடுப்போம். மீன் குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து என்னோடய வாய்ஸ் வந்து நல்லா இருக்குதா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். மீ மீன் வறுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வந்து லன்ச்சு ஒயிட் ரைஸ், மீ மாங்காய் போட்ட மீன் குழம்பு, அயில மீன் வறுவல். விலாக் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.